நாமக்கல்லில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த 4 வயது சிறுவன் மாநகராட்சி பணியின் போது பாதாள சாக்கடை குழியில் தவறி விழுந்து பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தனியார் ஒப்பந்த ஊழியர்களின் அலட்சியம் சிறுவனின் உயிரை பறித்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
இதுபோன்ற ஒரு அலட்சியம்தான் நாமக்கல்லில் ஒரு சிறுவனின் உயிரை அநியாயமாக பலி வாங்கியிருக்கிறது. 5 அடி ஆழத்திற்கு குழி தோண்டிவிட்டு அதில் தண்ணீர் ஊறி நிரம்பியதை கூட கவனிக்காமல் அப்படியே போட்டுவிட்டு சென்றிருக்கின்றனர். பாதாள சாக்கடை அமைக்கும் பணியின் பொழுது ஒப்பந்த ஊழியர்களின் அலட்சிய போக்கு ஒரு அப்பாவி சிறுவனின் உயிரை காவு வாங்கியது எப்படி? நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்ன முதலைப்பட்டி கடக்கால் வீதியில் பாதாள சாக்கடை பணிக்காக சுமார் 5 அடி ஆழத்திற்கு குழி தோண்டப்பட்டது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வெட்டப்பட்ட அந்த குழியில் நீரூற்று ஏற்பட்டு தண்ணீர் தழும்ப தழும்ப தேங்கி நின்றுள்ளது. மறுநாள் புத்தாண்டு என்பதால் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிக்கு வரவில்லை. இந்நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த கட்டட மேஸ்திரி மணிகண்டன் ரதிப்பிரியா தம்பதியினரின் மகனான 4 வயது சிறுவன் ரோஹித் மாலை நேரத்தில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தார். வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் திடீரென மாயமானார். இதனால் அதிர்ந்து போன பெற்றோர் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் சிறுவன் கிடைக்கவில்லை. பாதாள சாக்கடைக்குள் தோண்டப்பட்ட குழியை பார்த்த அப்பகுதியினர் ஒருவேளை சிறுவன் குழிக்குள் விழுந்திருப்பாரோ என சந்தேகமடைந்துள்ளனர். உடனே அந்த குழிக்குள் இறங்கி தேடி பார்த்தபொழுது நினைத்தது போலவே சிறுவன் அதற்குள் விழுந்து உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. சிறுவனை சடலமாக மீட்ட நிலையில் பெற்றோர் கதறி அழுத காட்சி காண்போரை கண்கலங்கச் செய்தது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் அங்கு விரைந்து சென்ற நாமக்கல் போலீசார் சிறுவனின் சடலத்தை நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாநகராட்சி ஆணையர் சிவக்குமார் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தால் அப்பகுதியே சோகத்தில் மூழ்கியது. இதனிடையே சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தில் பாதுகாப்பு விதிமுறைகள் கடைபிடிக்கப்படாததே காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாமக்கல் மாநகராட்சியில் 4வது வார்டு மாமன்ற உறுப்பினரின் ஆலோசனையின் பெயரில் தனியார் நிறுவனம் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் பாதாள சாக்கடை குழி வெட்டும் பணி நடைபெற்றது. 5 அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டியவர்கள் நீரூற்று ஏற்பட்டு தண்ணீர் நிரம்பிய பின்னரும் 2 பக்கமும் தடுப்புகள் வைக்காமல் அலட்சியமாக சென்றிருக்கின்றனர். சாலையில் வெறும் கயிறு மட்டுமே கட்டப்பட்டிருந்தது. அந்த கயிறும் அறுக்கப்பட்டு கிடந்துள்ளது. இப்படி எந்தவித தடுப்போ எச்சரிக்கையோ இல்லாமல் ஆபத்தான வகையில் அப்படியே விட்டுச் சென்றதால் தான் சிறுவன் அதற்குள் தவறி விழுந்து உயிரிழந்து விட்டார் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இங்கேயே தான் விளையாடுவான்.
விளையாண்டுட்டே இருப்பான். அவன் போய் இறங்குனது யாருன்னு கவனிக்கல. சாயந்தரம் தான், முந்தானத்து சாயந்தரம் தான் பறிச்சாங்க.
ஒரே நாள்லயே.
அது வந்து இப்போ அது 3 இது கட்டிட்டாங்க.
ஆ.
இது ஒன்று வந்து சாயந்தரம் பறிச்சனால இது கட்டுறதுக்கு இது இல்லை, கீழே போட்டு இது பண்ணாங்க, லேட் ஆயிடுச்சு. அவங்க வேலை நேற்று வந்திருந்தா இப்போ இது வேலை முடிஞ்சிருக்கும்.
ஆ.
நேற்று வந்து நியூ இயருங்கிறனால வரல யாரும் வேலைக்கு.
அது ஓ வேலைக்கு வரல.
வேலைக்கு வந்திருந்தா வேலை முடிஞ்சு போயிருக்கும்.
குழியில் இருக்கும் நீர் உறிஞ்சப்பட்டிருந்தாலோ அல்லது தட்டி போன்று ஏதேனும் வைத்து அடைக்கப்பட்டிருந்தாலோ சிறுவன் இன்று உயிரோடு இருந்திருப்பான் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர்.